சீமான் பொறுத்த வரைக்கும் சார், சாராயம் வந்து சின்ன வயசில் வந்து சீனிப்பால் விற்பாங்க, எனக்கு எங்கள் ஆத்தா வந்து சாராயம் வச்சாங்கன்னு சொல்லி பெருமையாக பேசணும் தான். அவன் ஒரு தலைவன்ற என்ன பண்ணுறது? ராஜீவ் காந்தியை நாங்கள் தாண்டா கொன்னோம் பொது மேடையில் சொன்னாரா இருக்கு. இங்கே யாரும் தமிழ் ஈழத்துக்கு எதிராகவோ பிரபாகரனுக்கு எதிராகவோ யாரும் இல்லை சார். எல்லாம் தொப்புள் கொடி உறவுன்றதில் வந்து யாருக்கும் எந்த இதுவும் கிடையாது. சீமான் வந்து இப்படி ஒரு வார்த்தை சொல்லுவோம், மூன்று ஆண்களுக்கு மத்தியில் ஒரு பெண் படுத்துக்க சொல்லும்போது எதுவுமே பேசவே இல்லையே. அப்போ ஏன் அந்த நாற்பது பர்சன்ட் இருபது பர்சன்ட் அது புரியுதுங்களா உங்களுக்கு?
இப்போது சீமானுக்கான முக்கியத்துவம் என்ன தமிழ்நாட்டில்?
எங்கே
ஏன்னா என்ன பேசினாலும் யாரும் எந்த நடவடிக்கையும் இல்லை.
இல்லை சார், அவர் வந்து சீமானை பார்க்குற பார்வைன்னு கேட்டால் ஒரு முற்றிய ஒரு மனநோயாளியாக பார்க்குறாங்க
அரசியல் சூப்பர் ஸ்டாருன்னு சொல்லி தன்னை த நிலை நிலைநிறுத்துகிறார் சார்.
சார். அதுதான் சார், அதுதான் அதை தான் ஸ்டேஜ் சார், அதுதான்
சினிமாவில் வந்து ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டாரு, அரசியலில் நான் சூப்பர் ஸ்டாருன்றாரு
சார், அதுதான் சார். இதே வந்து பார்த்தீங்கன்னா மென்டல்னு பேசின நபர்ன்ற நான் யாரை, ரஜினியை.
ரஜினியை.
பிரபாகரன் பெயரை சொல்லியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாயையும் வயிற்றையும் வளர்த்து சொத்தையும் சேர்த்து ஒரு சுகபோக வாழ்க்கை வாழக்கூடியவர் தான் இந்த சீமான். சீமானுடைய அனைத்து காணொலியும் அனைத்து ஊடகங்களில் இருக்கிற காணொலியும் நீங்கள் எடுத்து பாருங்க. இணைய வலிமை மட்டுமே வச்சுக்கிட்டு உலா வந்த ஒரு மனிதர் ஒட்டுமொத்தமாக விலகி போய் வந்து kaliyammal தலைமையில் வந்து கட்சி ஒன்றா போயிடும்ன்ற அந்த மாதிரி கூட ஒரு சூழல் வந்து இருக்குது. சீமானுடைய வாழ்க்கையை தான் எடுத்திருக்கிறாங்க. விடுதலை டூ வந்து புலவர் கலியபெருமாள் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு போராளியான வாழ்க்கை. அவருடைய ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து சிறை வந்து சிறையில் வச்சுருக்கிறாங்க. அவரோட நடவடிக்கைகள் எல்லாம் நக்சலைட்டுன்ற அந்த நடவடிக்கைகள் இருக்குது. ஆயுதம் ஏந்தி, அதாவது கேட்டால் கிட்டத்தட்ட அவர் முன்னெடுத்தது ஆயுத போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. தத்துவங்களை முன்வைத்து ஆயுத போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இது ரவீந்திரன் துரைசாமி வந்து இது எச்சரிக்கையாக கூட அவர் எடுத்துக்கலாம். ஒரு மரியாதை இருக்குது, ஒரு வரம்பு இருக்குது. நீங்கள் யாரை வந்து யாரோட ஒப்பிடுறது? புலவர் கலியபெருமாளை கொண்டு வந்து நீங்கள் சீமானோட ஒப்பிடுறதுன்னு கேட்டால் ஏற்றுக்கவே முடியாது. வந்து பிரபாகரன் இருந்தார்னா அவர் ராஜபக்சே தேடி போக மாட்டார், துப்பாக்கியோட சீமானை தான் தேடுவார்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் சேகுவேரா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
சீமான் மேலே ஒரு வழக்கு தொடரப்பட்டது.
ம் ஒரு வழக்கா? ஏகப்பட்ட வழக்கு இருக்கு.
நிறைய வழக்கு இருக்குது. அதை கூட அந்த எண்ணிக்கையில் ஒரு பொய் சொல்கிறாரு, அதை நிரூபணம் பண்ணிட்டாங்க.
ஆமாம். ஆ இல்லை, அது வழக்குன்னு சில பேர் அந்த செக்ஷன் இருக்குல்ல சார் உள்ள.
ஆனால்
இப்போது வழக்கு ஒன்று இருக்கும், க்ரைம் நம்பர் ஒன்று இருக்கும், சரிங்களா? க்ரைம் நம்பர் தான் வழக்குன்னு வச்சுக்கோங்களேன். உள்ளே இருக்கிற செக்ஷன்லாம் போட்டு கேஸ் அதெல்லாம் வந்து அப்படி எடுத்துக்கிறது. என்னென்னு கேட்டால் நூற்றி ஐம்பது கேஸு, நூற்றி முப்பது கேஸுங்கிற ஒரு க்ரைம் நம்பரில் செக்ஷன் இருக்கும், குற்றப்பிரிவு என்னென்னலாம் குற்றம் செஞ்சேன்னு சொல்லிட்டு அதை வச்சு அதை வச்சு எனக்கு என்ன கேஸுன்னு சொல்லிட்டு நூறு கேஸ் இருக்குது, நூற்றி முப்பது கேஸ் இருக்குது.
இத்தனை செக்ஷனில் அதுலேயும் எனக்கு என் எனக்கும் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. இத்தனை வழக்கு என் மேலே அவதூறாக தொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அதையும் பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ம் இல்லை, பெருமையாக சீமான் பொறுத்த வரைக்கும் சார், சாராயம் வந்து சின்ன வயசில் வந்து சீனிப்பால் விற்பாங்க, எனக்கு எங்கள் ஆத்தா வந்து சாராயம் வச்சாங்கன்னு சொல்லி பெருமையாக பேசணும் தான். அவன் ஒரு தலைவன்ற என்ன பண்ணுறது? இது யாராவது பெருமையாக சொல்லுவாங்களா சார்? இதை யாராவது பெருமையாக சொல்லுவாங்களா? எங்கள் ச எங்கள் ஆத்தா.
நிறைய இல்லை சார், இதை பட்டியல் எடுத்தால் நிறைய சொல்லலாம்.
ஆமாம், கண்டிப்பாக சார்.
சுடுகாட்டில் தான் படுத்திருப்பேன், தேள் கடிச்சா வலிக்குன்னுவாங்க, என்ன தேள் கடித்து செத்து போச்சுன்னது, இதெல்லாம் இருக்குது.
ஆ இவ்வளோ வந்து ஆமாம்.
இதை தாண்டி ரெண்டாயிரத்தி பத்தில் சீமான் அவர்கள் செஞ்ச ஒரு ஆர்ப்பாட்டம், அது வந்து இரு பிரிவினருக்கு இடையே வந்து பிரி பிரிவினையை பேசுது ரெண்டு சமூகத்துக்கு இடையே அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு தொற்றப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செஞ்சு அது விசாரணைக்கு வருது.
ம். ம் ம்
அதை திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லி இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வழக்கு போட்டு இப்போ அதை திரும்ப பெற முடியாது, சாட்சிகள்லாம் விசாரிச்சிருக்காங்க, அதனால் இதை விசாரிக்கணும் தொடர்ச்சியாக அப்படின்னு சொல்லும்போது நீதிபதி இதை சீக்கிரமாக விரைந்து விசாரித்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காரு.
ம்
இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசினாரா சீமான்னு சொல்லி செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இறையாண்மைக்கு எதிராக தான் பேசிகிட்டு இருக்காரா தொடர்ச்சியாக?
சார் நீங்கள் சார் ஒன்றுமே வேணாம் சார். ஒரே ஒரு வார்த்தை, ரெண்டு வார்த்தை உங்கள் மனசாட்சிக்கை விட்டுறேன் சார். அது இந்திய இறையாண்மைக்கு உட்பட்டு இருக்கா இல்லையா, இதெல்லாம் ரெண்டு வார்த்தை சார். ஒரு வார்த்தை, ராஜீவ்காந்தியை நாங்கள் தாண்டா கொன்னோம் பொது மேடையில் சொன்னாரா இல்லையா? சொன்னாரா இல்லையா? இங்கே யாரும் தமிழ் ஈழத்துக்கு எதிராகவோ பிரபாகரனுக்கு எதிராகவோ யாரும் இல்லை சார். எல்லாம் தொப்புள் கொடி உறவுன்றதில் வந்து யாருக்கும் எந்த இதுவும் கிடையாது. அங்கே இனப்படுகொலை யாரும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஆதரிக்கிற வந்து மனுஷனாகவே இருக்க முடியாது. ஆனால் ஒரு உயிர் வந்து கொல்லப்பட்டது, அதுக்கு பின்னணிகள் அரசியல் காரணங்கள் எல்லாமே உயிர் தானே. ரெண்டு தரப்புலையும் நம்ம வந்து ஒரு கட்டத்தில் வந்து இலங்கையில் வந்து ஒரு ஒரு இனப்படுகொலை நடக்கும்போது, இனப்படுகொலை கூட தாண்டி அதுக்கு முன்னமே நான் சொல்லக்கூடிய என்ன கேட்டேன்னா வந்து இங்கே அமைதிப்படை போயிருந்த போது அப்போது ராஜீவ்காந்தி கிட்டே கேட்குறாங்க. அப்போ ஒரு லட்சத்தீவுக்கு வந்து ஏதோ குடும்பத்தோடு சுற்றுலா போகிறாரு. அப்போ அவர்கிட்ட கேட்கும்போது கேட்டிங்கன்னா வந்து போரில் இதெல்லாம் இந்த மாதிரி அங்கே ஒரு இனப்படுகொலை நடக்குதே, இது மாதிரி வந்து இராணுவம் அத்துமீறுறாங்கன்னு சொல்லி கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறார், போகிற போக்கில் ஒரு வார்த்தை சொல்கிறார், ரொம்ப ஈஸியாக லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுற மாதிரி சொல்கிறார். கேட்டால் வார்னு இருந்தால் சில உயிர்கள் போக தானே செய்யும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கேர்லெஸ்ஸாக அலட்சியமாக சொல்லிட்டு போகிறார். அதை நம்ம எப்போவுமே அதை வந்து நான் அந்த வார்த்தையை ஏற்றுக்க முடியாது, மன்னிக்க முடியாது. ஆனால் அதே ராஜீவ்காந்தி இங்கே வந்து கொல்லப்பட்ட போது பெரும்பான்மையான மக்கள் வந்து கொஞ்சம் மன வருத்தம், மனவேதனை அடைஞ்சாங்க உண்மையிலே. இது வந்து கட்சி பாடு பாகுபாடு இல்லாமல், ஏன்னா அந்த கொல்லப்பட்ட அந்த அந்த மரண அந்த ராஜீவ்காந்தி படுகொலை அப்போ கூடுதலாக இன்னும் கூட பலரும் கூட அதில் இறந்தாங்க. ஒரு ஒரு பள்ளி குழந்தையும் வந்து இறந்தது, போலீஸ் அதிகாரிகள் இருந்தாங்க, இன்னும் நிறைய இருக்குது, அது நான் பேசணும். அப்போது விடுதலை புலிகளே டிக்ளேர் பண்ணலன்ற ஒரு விஷயத்தை டிக்ளேர் பண்ணல, சரிங்களா? ஆனால் அந்த ஒரு விஷயத்தை வந்து இவர் வந்து எடுத்து பொது மேடையில் வந்து நாங்கள் தாண்டா கொன்னோன்னு சொல்லி சொல்கிறதுன்ற அந்த ஒரு வார்த்தைன்னு கேட்டிங்கன்னா அது இழிவுபடுத்தலை சார்.
அவங்கள இழிவுபடுத்துகிற மாதிரி.
ஒட்டுமொத்தமாக சார் இங்கே இந்த நாட்டோட முன்னாள் பிரதமர் தானே சார். யார்? ராஜீவ்காந்தி யார்? இந்தியாவோட பிரதமர் தானே. அப்படி ஒரு வார்த்தை நீங்கள் வந்து சொல்கிறதே வந்து சட்டப்படியானது இல்லை சார். மனசாட்சிப்படியும் தவறு, சட்டப்படியும் தவறு. அந்த ஒரு வார்த்தைக்கே தூக்கி நீங்கள் உள்ளே வச்சிருக்கலாம். இது ஒன்று சட்டப்பூர்வமான விஷயம். அதுக்கு பிறகு என்னென்னு கேட்டிங்கன்னா, ஜெயலலிதா அவர்கள் வந்து மரணம் அடைஞ்சு இங்கே கடற்கரையில் நல்லடக்கம் செஞ்ச பிறகு ரெண்டு முறை, ஒரு முறைக்கு ரெண்டு முறை அவர் சொன்னது கேட்டிங்கன்னா, மூன்று ஆண்களுக்கு மத்தியில் ஒரு பெண் படுத்திருக்கு அப்படின்னு பேசுனது கண்ணியமற்ற சார்.
கண்ணியமற்ற ஒரு பேச்சு.
கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா சார்? நீங்கள் சொல்லுங்கள். அதுவும் அந்த அம்மா வந்து ஜெயலலிதா அவங்க சாகும்போது நம்ம வீட்டு அம்மா மாதிரி, நம்ம வீட்டு அம்மானா நம்ம அம்மாக்கெல்லாம் இருக்காங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு தோற்றம், அப்படியான வந்து ஒரு பார்வை, கனிவான பார்வை, அப்படி ஆயிட்டாங்க அவங்க. அம்மா நமக்கு அம்மா தான், எல்லாருக்குமே அம்மா. அப்படியான ஒரு தோற்றம்.
அரசியலை தாண்டி பார்க்கணுன்றீங்க.
அரசியலை தாண்டி வந்து நம்ம வீட்டு அம்மா, நம்ம வீட்டில் அம்மாலாம் எப்படி இருக்கிறாங்களோ எல்லார் வீட்லேயும் அந்த மாதிரி ஒரு பார்வை. எப்படி வந்து இப்படி ஒரு கற்பனை ஒரு மனிதனால் பண்ண முடியும்? இறந்து போன ஒரு ஆளுமைன்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் சார், ஒரு பெண்ணாகவே எடுத்துப்போம். நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு அம்மா, ஒரு வயதான அம்மாவாக இருக்கும், அவங்க வந்து மூணு ஆண்களுக்கு மத்தியில் இப் இப்படி ஒரு கற்பனை யாரால பண்ண முடியுமா சார்? சாதாரண மனிதர்களால் பண்ண முடியுமா? இறந்து போனவங்க பிணங்கள் இல்லையா? அப்படி இருக்கும்போது கேட்டால் அப்படி ஒரு வார்த்தை வருதுன்னா அவன் எப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான ஒரு மனிதனுக்கு தானே சார் இப்படி ஒரு சிந்தனை வரும்? யோசிச்சு பாருங்கள். நமக்கு வந்து யாரையும் வந்து நான் கேட்குறேன்னு கேட்டால், சீமான் வீட்டில் இருக்கிறவங்க மனைவியும் அவங்க அம்மாவும் இந்த ரெண்டு வார்த்தையை வந்து நம்ம சொல்லுவோம்.
திட்டமிட்டு இழிவாக பேசுகிறாரு.
இது எந்த வகையில் நியாயம்? ஒத்துக்குவாங்கன்னு நினைக்கிறீங்க? நல்ல குடும்ப பெண்மணி, சீமானுடைய தாயாராக இருந்தாலும் இருக்கட்டும், அவங்களுடைய மனைவியும் இந்த வார்த்தையை அவங்க ஏற்றுப்பாங்களா? மூணு உங்கள் கணவர் இப்படி ஒரு வார்த்தையை பேசினார், மூணு ஆண்களுக்கு மத்தியில் ஒரு பெண் படுத்து இருக்குன்னு சொல்லி பேசுகிறாரு, கேட்டால் என்ன சொல்லுவாங்க? ஸோ இங்கே இந்த பரந்துபட்ட இந்த இந்திய அரசியலில் வந்து பரவலாக ப பல கருத்துக்கள் பேசியிருக்காங்க. இப்போ ஈவி கே இளங்கோவன் இப்போ படுத்துட்டு இருக்கிறார்ல, அவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்களை வந்து வந்து மோடி அவர்களை இணைச்சி கொச்சைப்படுத்தி பேசுனதுக்கு அதுக்கு சில பேர் வரிஞ்சு கட்டி வக்காலத்தெலாம் வாங்கினாங்க. ரெண்டு பேரும் தனியான ஒரு தனிச்சு பேசணும், தனியான ரெண்டு பேரும் தனியான ஒரு சந்திப்பு நடந்தது இல்லையா? அப்போ என்ன சந்திப்பில் என்ன பேசுனாங்க? அப்படி ஒரு இது ரொம்ப ஒரு கொச்சையான ஒரு வார்த்தையை வந்து கிட்டத்தட்ட வந்து அது வந்து ஒரு அருவருப்பான ஒரு வார்த்தை தான். என்ன பேசுனாங்கன்றது ஒரு கேள்வி எழுப்பினார். சிந்தனைகள் வந்து கீழான சிந்தனை தானே. அவங்களுக்கு வயசு இருக்குது, இவங்களுக்கு வயசு வயசெல்லாம் ஒப்பிட்டு பேசினார். பேசி ரெண்டு பேரும் மோடியையும் ஜெயலலிதா அவர்களையும் ஒப்பிட்டு பேசி என்ன அவங்க பேசுனாங்கன்ற மாதிரிலாம் வந்து. ஸோ நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து அதிரடியாக பேசக்கூடிய அரசியல் தலைவர்கள் இருக்கிறாங்க. இந்தியா இந்தியாவிலே நான் சொல்றேன், தமிழ்நாட்டை மட்டும் இந்தியாவிலேயே எப்படிப்பட்ட தலைவரும் இப்படி ஒரு சிந்தனை வருமா? இறந்து போன மனிதர் உயிரோடு, அவங்களாம் உயிரோடு இருக்கும்போது விமர்சனம் பண்ணாங்க சார். இறந்து போன மூன்று பேர் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று ஆண்களுக்கு மத்தியில் வந்து ஒரு பெண் படுத்துருக்குன்னு சொன்னது வந்து நான் சொன்னதில் என்ன தப்புன்னு வேற கேட்டார். அதுக்கப்புறம் இதே சீமான் கேட்ட வார்த்தை, ஆமாம் நான் சொன்னதில் என்ன தப்பு, உண்மைதானே? எப்படியெல்லாம் இப்படி
ஏன் இப்போ மாநில அரசு இன்னும் எந்த நடவடிக்கை எடுக்காமல் தண்டிக்காமல் இருக்குது?
அதைத்தான் நான் அது அதுதான் அதுதான் இப்போ வந்து
அதிமுக வந்து இணக்கமாக வேற இருக்குது சீமான் கூட.
சார் இணக்கமான்றதெல்லாம் கிடையாது. அது அதுதான் சார், அதனால தான் அவங்க வந்து இழக்கிறாங்க அவங்களுடைய வாக்குகளை. நல்லா புரிஞ்சுக்க. ஜெயலலிதா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வைராக்கியத்தோட கட்சி நடத்துனாங்க. ஆனால் இவங்ககிட்ட அந்த வைராக்கியமே இல்லை. இல்லாதனால தான் இந்த மாதிரி சீமான்கள்கிட்ட இப்படியான வார்த்தைகளுக்கு பிறகுலாம் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதே ஜெயக்குமார் சிரித்து பேசுனதெல்லாம் நம்ம பார்த்தோம். இதே சீமான்கிட்ட இந்த ஒரு வார்த்தையை வந்து மன்னிக்கவே முடியாது. இன்றைக்கி ஒரே ஒரு வார்த்தை சார், முதலமைச்சர் என்ன சொல்றாரு கேட்டால், அவருக்கு வேறு வேலை இல்லைன்னு சொல்லிட்டார் ராமதாஸ்.
யார்? ராமதாஸ் அவர்களாக சொல்கிறார்.
ஒரு வேலை, அவருக்கு வேறு வேலை இல்லை, எதையாவது சொல்லிட்டு இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதானியும் வந்து மு க ஸ்டாலின் முதலமைச்சரும் என்ன சந்தித்து என்ன பேசுனாங்கன்னு சொல்லி அவர் கேட்டதுக்கு இப்படி ஒரு வார்த்தை சொல்கிறது. இதுக்கு மன்னிப்பு வேணும்லாம் கேட்குறாங்க, மன்னிப்பு வேணும்லாம் கேட்குறாங்க.
நிறைய இடத்துல ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணாங்க.
ஆமாம், இவர் வந்து பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி மாதிரி ஊர்ந்து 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 போனாருன்னு சொல்லி எடப்பாடியை சொன்னபோது அதே எடப்பாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொந்தளிக்கிறார். யார்? முதலமைச்சர் மேலே கொந்தளிக்கிறார். ரைட், இதெல்லாம் நியாயமாக இருக்கட்டும். ஆனால் அதே முதலமைச்சர் எடப்பாடி சீமான் இப்படி ஒரு ஆ முன்னாள் முதல்வர் எடப்பாடி சீமான் வந்து இப்படி ஒரு வார்த்தை சொல்லுவோம், மூன்று ஆண்களுக்கு மத்தியில் ஒரு பெண் படுத்துக்க சொல்லும்போது எதுவுமே பேசவே இல்லையே.
முன்னாள் முதல்வர் எடப்பாடி.
அப்போ ஏன் அந்த நாற்பது பர்சன்ட் இருபது பர்சன்ட் அது புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு வீரியமாக கட்சியை நடத்தலை எங்கே
இப்போது சீமானுக்கான முக்கியத்துவம் என்ன தமிழ்நாட்டில்? ஏன்னா என்ன பேசினாலும் யாரும் எந்த நடவடிக்கையும் இல்லை.
இல்லை சார். அவர் வந்து சீமானை பார்க்குற பார்வைன்னு கேட்டால் ஒரு முற்றிய ஒரு மனநோயாளியாக பார்க்குறாங்க. ஒரு முற்றி போன இந்த ஸ்டேஜ் இருக்குல்ல, ஒன் டூ த்ரீ ஃபோர்னு ஒரு நாலு ஸ்டேஜ் இருக்குது.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மூணாவது ஸ்டேஜில் இப்போ இருக்கிறாரு. நாலாவது ஸ்டேஜில் வந்து சங்கிலியில் கட்டி போட்டுருவாங்க
சார், அரசியல் சூப்பர் ஸ்டாருன்னு சொல்லி தன்னை த நிலை நிலைநிறுத்துகிறார் சார்.
சார். அதுதான் சார், அதுதான் அதை தான் ஸ்டேஜ் சார், அதுதான்
சினிமாவில் வந்து ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டாரு, அரசியலில் நான் சூப்பர் ஸ்டாருன்றாரு
சார், அதுதான் சார். இதே வந்து பார்த்தீங்கன்னா மென்டல்னு பேசின நபர்ன்ற நான் யாரை? ரஜினியை.
ரஜினியை.
அதனால தான் நான் சொல்கிறேன்னு கேட்டேன்னா ஸ்டேஜ் அதை தான் சார்.
எம்ஜிஆர் ஏன் கட்டி வச்சு அடிச்சார் உன்னை அப்படின்னு கேட்டிருக்காரு.
இப்போ புரியுதுங்களா? இவர் இப்போ அரசியல் சூப்பர் ஸ்டார்னா ஸ்டேஜ் நம்பர் த்ரீ. நாலாவது ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் நம்பர் த்ரீ அன்கண்ட்ரோல்டாக கத்துறது, என்ன பேசுறதுன்னு தெரியாமல் பேசுறது. நாலாவது வந்து சங்கிலியில் கட்டி போடுற மாதிரி ஒரு ஸ்டேஜ். தர்மயுத்தம்னு ஒரு படம் பார்த்தீங்கன்னா நீங்கள், ரஜினி நடிச்ச படம். ரஜினிக்கு வந்து இந்த அமாவாசை எப்போ வரும்போது பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து அவருடைய பழைய நினைவுகள் வந்துடும். அவர் தங்கையை கொல்றது அந்த உடனே அவர் என்னன்னு கேட்டால் ஒரு வெறி வந்து கத்துவார். அப்போ வந்து என்ன கேட்டால் சங்கிலியில் வந்து நான்கு கை கால் எல்லாத்தையும் போட்டு என்ன செய்ய கேட்டால் சங்கிலியில் கட்டி போட்டுருவாங்க. அப்போ பயங்கரமாக கத்துவார். இப்போ எப்படி சீமான் எப்படி கத்துறாரு அந்த மாதிரி கத்துவார். அதுக்கப்புறம் பொழுதொடிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு எழுப்பி வந்து பார்த்திங்கன்னா குடிக்க தண்ணி கொடுத்து அவரை கொண்டு வந்துருக்காரு. ஸோ ஒரு ஒரு தடவையும் அமாவாசையோ பௌர்ணமியோ பௌர்ணமி அந்த மாதிரி கேட்டிங்கன்னா இந்த மாவீரர் தினம் வந்தாலே என்னன்னு கேட்டிங்கன்னா வேணாம், இதை வச்சு தான் பொழப்பு ஓட்டணும். ஏன்னா முழுக்க முழுக்க பிரபாகரன் பெயரை சொல்லியே வந்து பார்த்திங்கன்னா வந்து வாயையும் வயிற்றையும் வளர்த்து சொத்தையும் சேர்த்து ஒரு சுகபோக வாழ்க்கை வாழக்கூடியவர் தான் இந்த சீமான். அப்போது
அதாவது நேற்றைய தினம் வந்து முந்தா நேற்று ஒரு மேடையில் kaliyammal வந்து பத்து நிமிஷம் சந்திப்பு அப்படின்னு ஒரு இன்னொன்று இன்னொன்று சொல்கிறேன், பத்து நிமிஷம் சந்திப்பு வந்து அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம் சார், அதுவே அதிகம் சார். பாவம் நம்ம தெரியல, ரெண்டு நிமிஷம் தான் சந்திப்பே.
இவர் அதுக்கு மேடையிலேயே வந்து பத்து நிமிஷம்னாங்க. அப்படி கிடையாது, அங்கே நடந்ததெல்லாம் வெளில சொல்ல முடியாது, நான் ரொம்ப நேரம் சந்தித்தேன், ரொம்ப நாள் தங்கியிருந்தேன், கறி சாப்பிட்டேன், இதெல்லாம் சொல்கிறாரு.
ம்
அதை தாண்டி அங்கே kaliyammal வந்து இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. தன்னலமற்ற தலைவர் பிரபாகரன், தன் குடும்பம் அப்படின்னு சொல்லி சுய சுயநலமாக இல்லாமல் தன்னலமாக இல்லாமல் மக்களுக்காக போராடினார்.
ம் ம்
நீங்களும் அதே மாதிரி இருங்க, சுயநலமாக இருக்காதீங்க, இந்த அரசியலை செய்யாதீங்கன்னு சொல்லி அவங்களும் அவங்க சொன்னாங்க.
ம் ம். ஆமாம் ஆமாம்.
இப்போது நேற்று திருமா அவர்களும் இதை சொல்லியிருக்காரு. பிரபாகரன் தலைவர் இறந்துட்டார், அது அதற்காக அவரை பேரை சொல்லி ஏமாற்றி அரசியல் செய்கிற ஆள் நான் கிடையாது, அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி திருமாவும் வந்து சொல்கிறாரு, காளியம்மாளும் சொல்கிறாங்க, கட்சியிலே இருக்காங்க. அவங்க காளியம்மாளுக்கு பதில் கொடுத்துட்டாங்க, அந்த பிசுரை தட்டி ஒன்றுன்னு சொல்லி. அது அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. திருமா வந்து என்ன சொல்கிறாருன்னா, விஜயும் திருமாவும் ஒரே மேடையில் ஏற போகிறாங்கன்னா என்னோடய அரசியல் ஆசான், என்னோடய குரு அவர், என் வாத்தியார் அண்ணன் திருமா, அவர் அப்படிலாம் செய்ய மாட்டார் அப்படின்னு பேசினார்.
ம் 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 ம்.
இப்போ எல்லாருமே இவரை இப்படி பேசுறது எப்படி பார்க்குறது?
இல்லை சார், எனக்கு நான் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அவருக்கு என்னன்னா இவ்வளவு காலம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசியலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றம் இல்லாமல் ஒரு அரசியலாக இருந்தது. மாற்றம் இல்லாத அரசியல்னு கேட்டால் ரெண்டு திராவிட கட்சிகள் இருக்கும், மற்ற கட்சிகள்லாம் வந்து அவங்களோட சேர்ந்து அணி சேர்ந்து அணி சேரும், இரண்டு அணிகளாக இருக்கும். மூன்றாவதாக இவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் பெரிய கட்சின்ற மாதிரி வந்து நானும் ரவுடி தான்ற மாதிரி இருந்தார். இப்போ விஜய் அரசியலுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஆட்டம் கலையுது, ஆட்டம் க்ளோஸ் ஆகுது. இவராக வழியே போய் எல்லா தலைவர்கள் மாதிரி இவரும் இருந்திருக்கலாம், சரிங்களா? இவராக வழியே போய் என்ன கேட்டால் வந்து தம்பி வந்தால் வந்து பார்த்தீங்கன்னா தம்பி வந்து அழைத்தால் நான் மாநாட்டுக்கு போவேன்னு சொல்லி தம்பி தம்பின்னு சேர்த்து இவரே இணைச்சிக்கிட்டார். ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஆட்டம் கலையுது, அதில் இருக்கிற இளைஞர்கள் பெருவாரியாக வந்து கலைஞ்சி போகிறாங்கன்னும் போது அவரால் ஏற்றுக்க முடியல, ஜீரணிக்க முடியல. அப்போது உடனே எதிர்க்கணுன்ற முடிவுக்கு வராரு. என்ன கேட்டாலும் வந்து திரு ரவீந்திரன் துரைசாமி வந்து கேட்டிங்கன்னா அவரை வந்து சீமானை வந்து நிதிஷ்குமார் மாதிரி, நீங்கள் கன்சிராம் மாதிரி, நீங்கள் மோடி மாதிரி ஆயிடுவீங்கன்னு சொல்லி அப்படி இப்படி சொல்லி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த மாதிரியும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பைத்திய மாதிரி வந்து புலம்ப வச்சுட்டாருன்றது தான் பாருங்க.
இல்லை இப்போ சார், இது ரொம்ப காலமாக, அதாவது சீமான் ஆதாய அரசியல் செய்கிறாரு, பிரபாகரன் பேரை சொல்லி ஈழ மக்கள்னு சொல்லி ஏமாற்றிட்டு இருக்காருன்னு அவங்க கட்சியிலேருந்தே அப்படி பண்ணாதீங்கன்னு காளியம்மாளும் சொல்லியாச்சு, திருமாவளவனும் சொல்லிட்டாரு.
கண்டிப்பாக. ம்.
இப்போ இப்போ சீமானோட நிலை இந்த ஏமாற்றாருன்னு சொல்லி பொதுவாக பேசிகிட்டு இருந்தாங்க எதிரணியில் இருக்கிறவங்க. முக்கிய தலைவர்களே இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கட்சிக்குள்ளேருந்தே இந்த குரல் வந்த பிறகு இனிமேலும் சீமானுடைய இந்த செயல்பாடுகள் தொடருமா?
ஆமாம், கண்டிப்பாக. இல்லை சார், என்ன இல்லை, நீங்கள் நீங்கள் ஒரு கேட்ட கேள்வி சீமானுடைய நான் ஏற்கனவே பலமுறை சொல்லிட்டேன்.
ஒரு முடிவு முடிவு பெறுமா?
நான் வந்து வேறு சில ஊடகங்களை பேசும்போது ஒரு நான்கு மாதத்துக்கு முன்னாடி சொன்னேன், விஜய் கட்சியோட கல அரசியலில் இறங்கிட்டார்னா பல கட்சிகள் காணாமல் போய்டும்னு நான் சொன்னேன். அதில் குறிப்பாக வந்து நாம் தமிழ் வந்து கட்சி காணாமல் போயிடும் ஒன்று. ரெண்டாவது கேட்டினா வந்து இவர் வந்து இதை கொஞ்சம் அழுத்தமாக பதிவு பண்ணுறேன் கேட்டால், இங்கே இவர் மட்டுமே இல்லை, யார் அரசியல் கட்சி நடத்தினாலும் கூட ஒரு அரசியல் ஆளும் கட்சியில் இருக்கிற தலைவர்கள் மற்றும் அதிகாரத்தில் உள்ள நபர்கள், நான் சொல்கிறது ஆளுங்கட்சியில் இருக்கிற யார், ஆளுங்கட்சி யார் இப்போ நிர்வாகம் பண்ணுறாங்களோ அந்த கட்சியை சார்ந்த தலைவர்கள் மற்றும் அதிகாரத்தில் உள்ள நபர்கள், அதிகாரிகள், அவங்கள வந்து தனிநபர் தாக்குதல் பண்ணாங்கன்னு வச்சுக்கங்களேன், அவங்க சேர்ந்து ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் தாராளமாக வந்து ஒழிச்சிருவாங்க. இது வந்து நடக்கும், நார்மலாக நடக்கும். ஏன்னா தனிநபர் தாக்குதல் இல்லாமல் நீங்கள் வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறோம்னா, காவல்துறை அராஜகம் ஒழிக, காவல்துறை ஒழிக, காவல்துறை அராஜகம் அப்படின்றது வந்து காலம் காலமாக பேசக்கூடிய ஒரு வார்த்தை. அந்த க காவல்துறையோட அத்துமீறல், அராஜகம், இல்லை குறிப்பிட்ட வந்து மாவட்ட ஆட்சியர் ஒழிக, இப்படியெல்லாம் சொல்கிறது வந்து கேட்டிங்கன்னா ஒரு ஜனநாயகத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு உரிமை, அது சொல்லலாம். ஆனால் அதில் இருக்கிற அதிகாரிகளுடைய தனிப்பட்ட ஒரு வாழ்க்கையை பேச குறிப்பிட்டு மென்ஷன் பண்ணி அவரை ஒரு மென்ஷன் பண்ணி அவங்கள காயப்படுத்தி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இதெல்லாம் பண்ணாங்கன்னா அது யாராக இருந்தாலும் சொல்கிறேன் நான்.
ஒரு நபரை குறிப்பிட்டு அவன் பெயரை சொல்லி
கடந்த காலத்தில் நடந்துச்சு. இவருடைய அரசியலில் நீங்கள் உற்று நோக்குனீங்கன்னா இவருடைய அரசியல் கட்சி தலைவர்களையும் தனிநபர் தாக்குதல் பண்ணியிருக்கிறார். தனிநபர் தாக்குதல் அரசியல் கட்சி தலைவர்களையே நான் சொல்ல கேட்டால் திமுக மட்டுமே இல்லை, சர்வ கட்சியும் இவர் பேசியிருக்கார். இது சாதாரணமாக நம்ம கடந்து போகவே முடியாது. தனிநபர் தாக்குதல் பண்ண தலைவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, கண்ணியமற்ற முறையில் கேட்டால் அது சீமான் மட்டுமே தான். நீங்கள் வெறும் அரசியலுக்காக பேசினா கண்ணியத்தோட நாகரிகத்தோடு பேசுனீங்கன்னா பரவாயில்ல, ஆனால் இது நடந்திருக்கு. இந்த இந்த இடத்துல நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை நீங்கள் கவனிக்கணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, இவர் ஒரு வார்த்தையை சொல்லும்போது அவர் பதில் வார்த்தையை சொல்கிறார். என்னென்னு கேட்டிங்கன்னா, சீமான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம் தமிழர்னு ஒரு கட்சியே இருக்காதுன்னு பேசுகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம் தமிழர் ஒரு கட்சியே இருக்காதுன்னு சொல்கிறார். இருபத்தி நாலுக்கு இன்னும் ஏறக்குறைய ஒரு முப்பது நாளுக்கு மேலேயே இருக்குது, சரிங்களா, முடியறதுக்கு. சரிங்களா, அந்த முடியறதுக்கு போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சீமானுடைய கட்சி முடிஞ்சிடுச்சு. ஸோ அந்த முடிவுரை தான் இந்த மா இந்த மாவீரர் தினத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்க. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் வேணால் பாருங்கள், சீமானுடைய அனைத்து காணொலியும் அனைத்து ஊடகங்களில் இருக்கிற காணொலியும் நீங்கள் எடுத்து பாருங்கள். இணைய வலிமை மட்டுமே வச்சுக்கிட்டு உலா வந்த ஒரு மனிதர். அதுக்கு அப்படி தான் கட்சியே நடந்தது. இன்னும் சொல்லப்போனால் இல்லை கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு என்ன இவங்களுடைய தனி கட்சியோட நடவடிக்கைன்னு ஒன்றுமே கிடையாது. முற்றிலுமாக வந்து ஒரு ப பத்திரிகையாளர் கூட்டத்திலே இவருடைய நடவடிக்கை இருந்தது. இப்போ இன்றைக்கி வந்து நேற்றைக்கு இரவு கூட ஒரு தகவல் வந்து கேட்டிங்கன்னா, சீமான் வந்து ஒரு சீரான மனநிலையில் இல்லை. பத்திரிகையாளர் கூட்டத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ரொம்ப தகாத வார்த்தை பேசிடுவார் போல இருக்குது, அப்படி வந்து ஒரு அவ்வளோ ஆவேசமாக கோபமாக இருக்கிறாரு, ஒரு சமநிலை தவறுன மனிதராக இருக்கிறாரு அப்படின்னு கூட சொன்னாங்க. கூட இருந்த பல பேர், இந்த ஹுமாயூன் ஒருத்தர் கூடவே இருப்பார், அவர் காணோம். பல நபர்கள் நெருக்கமாக இருந்த பல நபர்கள் காணணும் காணோம். ஸோ அதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போது அடுத்த கட்ட பத்திரிகையாளர் சந்திப்பும் அவர் பண்ண முடியாது. அவர் பேசின அத்தனை காணொலியும் நீங்கள் எடுத்து பாருங்கள், அதில் இருக்கிற கமெண்ட்டுகளை எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா எதுவுமே அவருக்கு ஆதரவாகவே இல்லை.
இல்லை சார், இப்போ இந்த மாவீரர் நாள் கூட்டத்துக்கு கூட்டம் சேரலை. ஏன்னா கட்சியில் ஆட்கள் இல்லை, பலம் இழந்து டெல்டா பகுதியிலேருந்து ஆட்களை கொண்டு இருக்கிற சொற்ப நபர்களை இருக்கிற கொஞ்சம் நபர்களை வந்தே ஆகணும்னு கட்டாயப்படுத்தினதா ஒரு தக
இல்லை கூட்டம் ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் கட்டாயப்படுத்தியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வெற்றிக்குமரன் நடத்தின வந்து ஆமாம்
இங்கே என்னென்னா மழை வேறு பெஞ்சிகிட்டு இருக்கு. இங்கே வந்து கட்சியால் பெனிஃபிஷியராக க கட்சி உறுப்பினர்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை,
இல்லை இவர் சார் உண்மையான ஒரு விஷயம் சொல்கிறேன் சார். சீமான் வந்து இப்போ பொதுக்கூட்டம் போடும்போது அச்சப்படுறார், பயப்படுறார்.
கூட்டம் வராதுன்னு
கூட்டம் வராது இல்லை, கூட்டத்தில் ஏதாவது சலசலப்பாயிடுமோன்னு சொல்லி அச்சப்படுறார்.
கூட்டத்திலேருந்தே எதிர்ப்பு குரல் வந்துரும்னு.
ஆமாம், எதிர்ப்பு குரல் வரணும்னு சொல்லிட்டு அச்சப்படுறார். இது உண்மையான விஷயம். சாட்டை துரைமுருகன் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்களுடைய நெருங்கிய வட்டாரத்துலேருந்து சில பேர் தெரிவிக்கிற கருத்து என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து நீ எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மேடையிலே நீ எதுவும் பேச வேணான்ற மாதிரி இருக்குது. ஒருவேளை இந்த கட்சி ஒட்டுமொத்தமாக விலகி போய் வந்து kaliyammal தலைமையில் வந்து கட்சி ஒன்றா போயிடும்ன்ற அந்த மாதிரி கூட ஒரு சூழல் வந்து இருக்குது. ஆனால் வந்து ரொம்பவும் ஆட்டம் கண்டு போயிருக்கு. அது வந்து உண்மையான இது வந்து நான் கேட்டேன்னா ஏன் மதுராந்தகத்தில் போட்டார் கூட்டத்தை அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்குறாங்க. கேட்டேன்னா சென்னையில் போட்டால் சென்னையில் போட்டாக்கா ஏதாவது ஒரு சலசலப்பு ஏற்பட்டுருமோன்ற அந்த அச்சத்தோடையே அவர் போடுறார்.
ம்
ஒரு செய்தியாளர் கூட்டத்தில் நினச்சா கூட்டினவர், ஒரு நினச்சா ஒரு மாநாட்டில் ஒரு ஒரு கூட்டத்தை பொதுக்கூட்டத்தை போடுறவர் இன்றைக்கி ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை என்னன்னு கேட்டால் அவருடைய ஊடகங்களில் வந்து செய்தி ஊடகங்களில் போடக்கூடிய அந்த குறிப்பிட்ட படங்கள் இருக்கு இல்லையா, இந்த ப்ரொமோக்காக வைக்கிறாங்களே, அதில் வந்து தாவேக்காவுடைய அந்த மாநாட்டோட இதை வந்து ஷார்ட் லாங் ஷார்ட்டை எடுத்து கூட்டம் நிறைய வந்த மாதிரி வந்து ஒரு சீனை கிரியேட் பண்ணி காட்டுறாரு. ஒன்று இதில் எல்லாருக்கும் ஆமாம் ஜனங்கள் இருக்கிற மாதிரி.
அதிக ஜனங்கள் கூடி இருக்கின்ற மாதிரி ஒரு
அதை விட ஒரு இன்னொரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா அப்படி ஒரு காட்டுற காட்சியை காட்டுறாரு, கூட்டம் நிறைய வந்த மாதிரி தாவேக்காவில். ஏன்னா மற்ற கட்சி காட்டினா கருப்பு சோப்பு க்ளீனாக காட்டி கொடுத்துரும் கொடிகள் வச்சு. அந்த கட்சியை வந்து கேட்டால் சேம் கலர்ன்றதுனால கேட்டால் லாங் ஷாட்டில் எடுத்து போட்டு தாவேக்காவுடைய மாநாட்டை வந்து பயன்படுத்திக்கிறார். வெக்கமே இல்லாமல் அதை செய்கிறாங்க.
அப்போ சீமான் கூடாரம் காலி,
சிவான் கூட தான் காலி. இதை தாண்டி இன்னொன்று ஒரு படி ஒரு மேலே சொல்லணும்னு கேட்டிங்கன்னா இது ஒரு பக்கம், இந்த பக்கம் வந்து என்ன வெற்றிமாறன் எடுக்கக்கூடிய படம் வந்து ரொம்ப பச்சை துரோகன்றது இதுதான் சார். வெற்றிமாறன் வந்து ஒரு சீமான் மீது ஒரு மதிக்கக்கூடிய மனிதராக இருக்கிறார். வெற்றிமாறன் மதிக்கக்கூடிய ம மனிதராக இருக்கிறார். வெற்றிமாறன் சொல்லக்கூடிய ஒரு வசனம் வந்து அது யார் வேணாலும் பொருந்தும் சார். புலவர் கலியபெருமாள் வாழ்ந்த கால காலத்தில் வந்து எம்ஜிஆர் ஆட்சி காலம் இருந்தது. அந்த ஆட்சி காலத்தில் வந்து இவர் வந்து போராட்ட களமாக இருந்தது இவருக்கு. அதனால் எம்ஜிஆரை கூட ஒப்பிட்டு இருக்கலாம். ஒருவேளை அந்த வார்த்தை வந்து புலவர் கலியபெருமாளுடைய வார்த்தையாக இருந்தால் தத்துவமற்ற தலைவர்கள் ரசிகர்கள் கூட்டத்தையே உருவாக்க முடியும்னு சொன்னார் இல்லையா, அந்த ஆமாம் அந்த ஒரு வார்த்தை வந்து எம்ஜிஆருக்கும் பொருந்தும், விஜய்க்கும் கூட பொருந்தும், சீமானுக்கும் பொருந்தும்.
அது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காதுன்னு.
யார் சினிமாவிலேருந்து வந்திருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கூட பொருந்ததுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கடந்து கூட அது அந்த வார்த்தை பொருத்தமான வார்த்தை.
ஆமாம்
தத்துவமற்ற தலைவர்கள் ரசிகர்களை மட்டும் கேட்டால் நீ நீ பேசுகிற பேச்சை ரசிக்கிறதுக்கு வருவாங்கன்றது தான் அது வார்த்தை, அப்படிதான்.
ஆமாம்.
ஸோ அப்படின்னா ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா கூச்சமே இல்லாமல் அந்த படம் வெற்றி அடையணுன்ற கவலை எங்களுக்கு இருக்குது, சத்தியமாக சொல்கிறேன். ஏன்னா புலவர் கலியபெருமாளுடைய வாழ்க்கையை வந்து இடதுசாரி சிந்தனை உள்ளவர்கள் அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அறியவர்கள் அறிவார்கள். அப்படி இருக்கும்போது அந்த படம் வெற்றி அடையணுன்ற கவலை நமக்கு இருக்குது, வெற்றி அடைய வைக்கணுன்ற அந்த உத்வேகம் நமக்கு இருக்குது. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா கூச்சமே இல்லாமல் ரவீந்திரன் துரைசாமி இந்த கதையே வந்து பார்த்திங்கன்னா வந்து மனசாட்சி இருக்கான்றது தெரில ரவீந்திரன் துரைசாமிக்கு உண்மையிலேயே.
யார் சொல்கிறா? ம்
இந்த கதையே வந்து சீமானுடைய வாழ்க்கையை தான் எடுத்திருக்கிறாங்க இந்த படம் விடுதலை.
இது விடுதலை.
விடுதலை டூ வந்து அதில் விஜய் சேதுபதி கேரக்டர் வந்து சீமானுடைய கேரக்டர் தான் அது.
என்ன வாழ்க்கை?
யார் வந்து
ஆமக்கறி சாப்பிட்டு அதுவே ஒரு பொய்ன்றாங்க.
அதுதான் ஓ எவ்வளோ ஒரு இதை நான் என்ன சொல்கிறதுன்னு தெரில சார். உண்மையிலே இந்த காணொலியில் நான் பேசக்கூடிய இந்த சப்ஜெக்டே இதை பார்த்தது தான் நான் முடிவு பண்ணேன். மனசாட்சி இருக்கான்னு கேட்குறேன்.
சீமானோட வாழ்க்கை வரலாறு சுருக்கமாக சொல்லுங்கள்,
சீமானுடைய வாழ்க்கை வரலாறுன்றதுன்னா நான் கொச்சப்படுத்தக்கூடாதுன்னு நான் பார்க்குறேன். இது பெங்களூர்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும்.
சுருக்கமாக சொல்லுங்கள், சொல்லுங்கள், சொல்லுங்கள்.
சொன்ன அந்த சீமான்றது யாருக்குன்னா ஒரு துணை இயக்குனர், ஒரு அஞ்சு படம் எடுத்திருக்கிறாரு. அதில் ஒரு மூணு படம் நாலு படம் போயிட்டு கேஸ் தான், சரிங்களா? பிரம்மாண்டமான ஒரு படங்களை எடுத்த எவ்வளோ பேர் இருக்கிறாங்க சார்.
அதை தாண்டி சினிமாவை தாண்டி அரசியல் பிரவேசம்
அது அர அரசியல் ஒன்றுமே கிடையாது சார், ஒன்றுமே கிடையாது. ஒரு பிரபாகர் போய் சந்திச்சு கேட்டால் அந்த ஏதோ ரெண்டு செகண்டாக ரெண்டு நிமிஷம் கணக்கு கேட்டால் அது கூட படம் ஒரே ஒரு போட்டோ படம் எடுக்கிறேன்னு சொல்லி வந்து ஒரு படம் எடுக்கணுன்ற மாதிரி ஒரு வந்தபோது யார் எடுப்பான்னு கேட்டிங்கன்னா இவர் வந்து மணிவண்ணன் பட்டறையில் உருவானதுனால அந்த அடிப்படையில் அவரை கூப்பிட்டு அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க.
போய் போய் பிரபாகரன் சந்தித்தது ஒரே ஒரு ஃபோட்டோ.
அந்த காணொலி அந்த ஒரு ஃபோட்டோ கூட பார்த்தீங்கன்னா ஒரு செகண்டு தான், ரெண்டு செகண்டு தான் அந்த ஃபோட்டோ எடுக்கிற செகண்ட் தான்.
ஓகே, அந்த அந்த ஃபோட்டோ
அதை தாண்டி எந்த அரசியல் பேசவே இல்லை.
அதை தாண்டியில்
ஆனால் திருமாலாம் வந்து அண்ணன் திருமா வந்து உட்காந்து அண்ணன் திருமாலாம் பயன்படுத்திக்கணும்னு சொன்னால் இன்றைக்கி சொல்லியிருக்கிறார்ல ஒரு வார்த்தை, அண்ணன் திருமா வந்து ஒரு வார்த்தை சொல்கிறார்.
வைகோவும் திருமாவர்களும் சந்தித்து
என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், நான் இறந்து போனவர்களை வச்சு நான் வந்து தன்னை வந்து ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்னு நான் விரும்பவே இல்லை, அரசியல் பண்ணணும்னு நினைக்கவே இல்லைன்னு சொல்கிறார். அது உண்மை. அது அவர்லாம் பயன்படுத்திக்கணும்னு நினச்சிருந்தாருன்னா பயன்படுத்திக்கணும்.
அதுக்கப்புறம் சரி சீமான் அங்கே ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வராரு, அரசியல் செய்கிறாரு.
அதுக்கு அந்த போட்டு இங்கே அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் செயல்பாடுவே வந்து பார்த்திங்கன்னா அந்த நாம் தமிழர் கட்சியை டேக் ஓவர் பண்ண கட்சி தானே அது.
இந்த அரசியல் செயல்பாடு வாழ்க்கை எப்படி இருக்குது? ஆமாம், அவர் கட்சி தலைவர் இல்லை.
ஏற்கனவே வந்து ஆதித்தனார்கிட்ட குடும்பத்தில் இருந்தது, அந்த கட்சியை டேக் ஓவர் பண்ணார். அதுக்கும் குருமூர்த்தி தான் வந்து மீடியேஷன் பண்ணாருன்ற தகவல்லாம் இருக்குது. இந்த கட்சியை வந்து பெறக்கூடிய அந்த வாய்ப்பு சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து கேட்டால் எந்த செயல்பாடு இருந்திருக்கு? எந்த செயல்பாடும் கிடையாது. ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு
இல்லை சார், இந்த விடுதலை படத்தோட கதை வந்து சீமான் வாழ்க்கை வரலாறு.
ம் அதுதான் சார், அதுதான் சீமான், அதுதான் அந்த டிஃப்ரென்ஸ் தான் நானும் சொல்கிறேன்.
சீமானோட வாழ்க்கை என்ன? ரெ வீ வீட்டு வாடகை மூணு லட்சமோ ரெண்டு லட்சமோ சொல்கிறாங்க.
ஆமாம், ரேடியன்ட் ஹோட்டலில் தங்கிறது, ரேடியன்ட் ஹோட்டலில் தங்கிறது, வீட்டில் சொகுசு காரில் பயணிக்கிறது எல்லாம்.
சொகுசு காரில் பயணிக்கிறது.
ஆனால் புலவர் கரிய புலவர் கலியபெருமாள் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு போராளியான வாழ்க்கை. அவருடைய ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து சிறை வந்து சிறையில் வச்சுருக்கிறாங்க. அவருடைய நடவடிக்கைகள் எல்லாம் நக்சலைட்டுன்ற அந்த நடவடிக்கைகள் இருக்குது. ஆயுதம் ஏந்தி, அதாவது கேட்டால் கிட்டத்தட்ட அவர் முன்னெடுத்தது ஆயுத போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க, தத்துவங்களை முன்வைத்து ஆயுத போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்,
இது வந்து இந்திரா காந்தி அரசுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்குது. அது வந்து ரயில் குண்டுவெடிப்பு விஷயங்கள் இன்னும் முதல் பார்ட்டில் பார்த்தோம். ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவருடைய வந்து ஆயுதம் ஏந்திய போராட்டம். இது வந்து நீங்கள் தமிழரசனோடவே ஒப்பிட முடியாது. இது நீங்கள் வந்து பிரபாகரன் பிரபாகரன் சாரி சீமா சீமானை சீமானோடு மட்டும்தான் ஒப்பிட முடியும்.
சீமான சீமானோட மட்டும்தான் ஒப்பிட முடியும்.
அப்படி இருக்கும்போது நானே ஒரு தடவை சொன்னேன்னு கேட்டேன்னா, ஒரு வேளை வந்து பிரபாகரன் உயிரோடு இருக்கிறாரா இல்லையான்றது தெரியல.
ஏன்னா தனிப்பட்ட தன் பொருளாதாரத்தை வளர்த்து கொண்ட சீமான்.
இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல கூட்டம் இருக்குது.
ஆமாம்,
நாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கிறாருன்ற நம்புகிற கூட்டத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம பயணித்தால் கூட பார்த்திங்கன்னா நமக்குள்ள அறிவுப்படி அவர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்றது தான் நமக்கு வந்து நமக்கு நமக்குள்ள அறிவு தெரிவிக்குது. ஒருவேளை வந்து பிரபாகரன் இருந்தார்னா அவர் ராஜபக்சே தேடி போக மாட்டார்.
துப்பாக்கியோட சீமானை தான் தேடுவார். இது உண்மை, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது வந்து நான் எனக்கு நான் தோன்றது கேட்டிங்கன்னா வந்து கேட்டிங்கன்னா இப்படியான ஒரு வார்த்தைகள்லாம் சொல்லி அந்த படத்தை அசிங்கப்படுத்த வேணாம், கொச்சப்படுத்த வேண்டாம். தயவுசெய்து நான் சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா ரவீந்திரன் துரைசாமி மேலே மரியாதை இருக்குது. ஆனால் நான் கடுமையான வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்து நான் கடுமையான வகையில் வந்து கேட்டிங்கன்னா நான் சாடுவதற்கு நான் ரெடியான வார்த்தைகளால் அடுத்தடுத்த காணொலியில் நான் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரவீந்திரன் துரைசாமி வந்து இது எச்சரிக்கையாக கூட அவர் எடுத்துக்கலாம்.
இதற்கே
ஒரு மரியாதை இருக்குது, ஒரு வரம்பு இருக்குது. நீங்கள் யாரை வந்து யாரோட ஒப்பிடுறது? புலவர் கலியபெருமாளை கொண்டு வந்து நீங்கள் சீமானோட ஒப்பிடுறதுன்னு கேட்டால் ஏற்றுக்கவே முடியாது. இது படத்தை வந்து தோல்வி அடைகிறதுக்கான ஒரு ஒரு உத்தியாக மாறிடும். அதில் பேசக்கூடிய ஒரு வசனம் விஜயை மையப்படுத்தி இல்லை, எல்லாரையும் மையப்படுத்தி கூட எடுத்துக்க முடியும். ஆனால் இப்போ வந்து கேட்டிங்கன்னா வந்து குறிப்பிட்ட அந்த படத்தை தோல்வி அடைய வைக்கிறதுக்கான அந்த வேலையில் வந்து பார்த்திங்கன்னா சில தேவையில்லாத சிலரை வந்து இறக்கி விடுற மாதிரி ஆகிடும். இங்கே நான் வந்து நான் மீண்டும் கூட நான் சொல்கிறேன், நீங்கள் சீமானை வந்து நீங்கள் உயர்த்தி பிடிங்க, கன்சிராமுக்கு சமன் சொல்லுங்கள், நிதிஷ்குமாருக்கு சமன் சொல்லுங்கள், ஏன் மோடிக்கே சமன் கூட சொல்லுங்கள், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ட்ரம்ப்போட கூட நம்ம ஒப்பிடுங்க, நமக்கு பிரச்சனையே இல்லை.
உண்மையான போராளியோட
ஆனால் உண்மையான வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய தன்னை வருத்தி கொண்டு தன்னுடைய குடும்பத்தையே வந்து பார்த்தீங்கன்னா பலியிட்ட ஒரு போராளிக்க போராளியை வந்து போராளியோட வந்து ஒரு கதையை வந்து சீமானுடைய கதை தான் சொல்லி சொல்கிறது வந்து மன்னிக்கவே முடியாத குற்றம். இதை வந்து ரவீந்திரன் சுவாமி டெவலப் பண்ணிக்கூடாது. நான் இது வரைக்கும் ரவீந்திரன் சுவாமி வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக எந்த தாக்குதலும் அவர் மீது வச்சதே கிடையாது. கருத்து வேற்றுமைகள் வந்து நம்ம பல முறை பேசியிருக்கிறோம். ஆனால் சீமானை உயர்த்தி பிடிக்கணுன்றதுக்காக நீங்கள் வந்து புலவர் கலியபெருமாளோட நீங்கள் வந்து ஒப்பிடுறது வந்து ஏற்றுக்கவே முடியாது, கண்டிக்க தகுந்தது.
மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.